வாகனங்கள் தயாரிக்கும் ஒரு முன்னணி நிறுவனமான டைம்லர் நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்துலேருந்து இருபத்தைந்தாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நம்மளுடைய மாத சம்பளம் இருக்கும். என்ன வேலைகளுக்கு ஆட்கள் எடுக்கிறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா fork lift operator, M H E operators, R T operators and tagger ஆப்ரேட்டர்ஸ்க்கும் ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே நீங்கள் முயற்சிக்க முடியும். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்க்லிஃப்ட் லைசன்ஸ் உங்கள்கிட்ட இருக்க வேண்டியது அவசியம். இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு முதல் எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஜெண்டர் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதிற்கு மேற்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா canteen available, transport available, E S I P F available அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர், மறைமலை நகர், கூடுவாஞ்சேரி, வாலாஜாபாத், ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவாஞ்சத்திரம், படப்பை, வல்லம், எஸ்பி கோயில், காஞ்சிபுரம், ஆரம்பாக்கம், நெமிலி, செங்கல்பட்டு டோல்கேட், வண்டலூர், மணிவாக்கம், அவலூர் போன்ற பல்வேறு இடங்களுக்கு பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. fork lift operator வேலைக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் அது மட்டும் இல்லாமல் ஃபோர்க்லிஃப்ட் லைசன்ஸ் உங்கள் கையில் இருந்ததுன்னா இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாருனாச்சும் ஃபோர்க்லிஃப்ட் ஆப்ரேட்டரில் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருந்தாலோ இன்ட்ரெஸ்ட் இருந்தாலோ அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மற்ற வேலைவாய்ப்புகளை தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.